I have decided to follow Jesus, no turning back. அந்த சம்பவத்தை நான் பலமுறை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். பிரியமானவர்கள், அசாமில் பத்தொன்பதாம் நூற்றாண்டினுடைய இறுதி வேல்ஸ் ரிவைவல் நடக்கு. வெஸ்லி மிஷன் மூலமாக சில மிஷினரிஸ் வந்து நம்ம இந்தியாவில் ஊழியம் செய்கிறாங்க. அசாம் பகுதியில் மலைவாழ் மக்கள் மத்தியில் ஊழியம் செய்கிறாங்க. அங்கே காவூர்னு ஒரு இனம். காவூர் அந்த இனத்தினுடைய பேர் பொருள் தலையை வெட்டுறவங்க, ஹெட் ஹண்டர்ஸ். பிரியமான அந்த இனத்தில் ஊழியம் செஞ்சு அந்த கிராமத்தில் நிறைய பேர் ரட்சிக்கப்படுறாங்க. இந்த செய்தி அந்த கிராம தலைவனுக்கு, ஊர் தலைவனுக்கு போகுது. யார் இதில் முதல்ல யார் ரட்சிக்கப்பட்ட, யாரால அந்த காரியம் இப்படி பரவ ஆரம்பிச்சது அப்படின்னா, அங்கே நோக்சங் அவனுடைய மனைவி, ரெண்டு சின்ன பிள்ளைங்க அவனுக்கு. அந்த குடும்பம் தான் முதல்ல இந்த கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கொண்டாங்கன்னா அவங்கள கூப்பிட்டு விட்றாங்க. ஊர் பஞ்சாயத்து வருது. டேய், இந்த அந்நிய மதம்லாம் நமக்கு வேண்டாம், இயேசு யாருன்னே நமக்கு தெரியாது, இந்த இயேசுவெல்லாம் நம்ம கும்பிட வேண்டாம்டா அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. அப்போ அவன் சொல்கிறான், நான் இயேசுவை பின்பற்ற தீர்மானிச்சுட்டேன், நான் பின்வாங்க மாட்டேன் அப்படிங்கிறான். ஒய்ஃப்ட்ட கேட்குறாங்க, இல்லை நாங்கள் இயேசுவை பின்பற்ற தீர்மானிச்சிட்டோம், நாங்கள் பின்வாங்க மாட்டோங்கிறாங்க. நீங்கள் பின்வாங்கலைன்னா உங்கள் பிள்ளைகளை கொன்றுவோங்கிறாங்க. என்ன வேணாலும் பண்ணிக்கோ, நாங்கள் பின்வாங்க மாட்டோம். அதாங்க சிங்கம். நாங்கள் பின்வாங்க மாட்டோம்னு சொன்ன உடனே அங்கேருந்து ரெண்டு பேர் ரெண்டு பிள்ளைகள் மேலேயும் டான்னு அம்பு எய்கிறாங்க. ரெண்டு பிள்ளைகள் மேலே அம்பு பாய்ந்து துடி துடிக்க இரத்த வெள்ளத்தில் இவங்க கண்களுக்கு முன்பாக அந்த பிள்ளைகள் செத்து விழுது. ரெண்டு பேரும் அப்பா அம்மா பார்க்குறாங்க. இப்போ என்னடா சொல்கிற அப்படின்னு கேட்டேன். அவன் சொல்கிறான், யார் என் கூட வந்தாலும் சரி வரட்டாலும் சரி, நீ வச்சாலும் உன் ஒய்ஃபை கொன்றும், யாருமே எனக்கு இல்லட்டாலும் சரி, no one goes with me, still I will follow Jesus. நான் இயேசுவை பின்பற்ற தீர்மானித்தேன், பின்வாங்க மாட்டேங்கிறான். அப்படி சொல்லும்போது அவன் ஒய்ஃபை கொன்றுடுறாங்க. ஒய்ஃபு செத்து விழுறான். மூணு பாடி அங்கே விழுந்து கிடக்கு. மனைவி, ரெண்டு பிள்ளைகள் ரத்த வெள்ளத்தில் கிடக்குறாங்க. அவனை பார்த்து கேட்குறாங்க, என்ன சொல்கிற? சிலுவை எனக்கு முன்ப, உலகம் எனக்கு பின்ன, நான் இயேசுவின் பின்னா போக துணிஞ்சிட்டேன். சொன்னோடனே அவன் மேலேயே அம்பு எய்கிறாங்க. அவனும் அங்கே செத்து விழுறான். அப்போ திடீர்னு ஒரு சத்தம் கேட்குது, I will also follow Jesus, நானும் இயேசுவை பின்பற்றுவேன். யாருன்னு பார்க்குறாங்க, ஊர் தலைவன். ஊர் தலைவன் அவன் இயேசுவை ஏற்றுக்கொண்டான். பிரியமான அந்த கிராமமே கிறிஸ்தவ கிராமமாக அன்றைக்கு மாறியது. அதனால தான் இன்றைக்கும் அந்த பகுதியில் உள்ள அநேக இடங்களில் தொண்ணூறு பர்சன்ட்க்கு அதிகமாக கிறிஸ்டியன்ஸ் இருக்காங்க. அன்றைக்கு நோக் சிங் சிந்தின ரத்தம். அப்போது சாது சுந்தர் சிங்க்கு இந்த செய்தி வருது. அவங்க வரும்போது அவரும் மோஸ் சைமன் ரெண்டு பேரும் சேர்ந்து அவன் சொன்ன அந்த மூணு ஸ்டேட்மெண்ட்டையும் ஒரு பாடலாக பாடுறாங்க. அது நோக் சிங் சொன்ன ஸ்டேட்மெண்ட், நம்ம தேசத்தில் பிறந்த statement. I have decided to follow Jesus, no turning back, no turning back.
பிரியமானவர்களே, அந்த பாடல் வெஸ்லி மிஷன் மூலமாக வேல்ஸ் வேர்ல்டு வந்த இடங்கள்ல மேற்கத்திய நாடுகளில் பாட ஆரம்பிக்கிறாங்க. அறுபதுல அறுபதுல டாக்டர் பில்லி கிரஹாம் அந்த பாடல் எடுத்து தன்னுடைய எல்லா கன்வென்ஷன் கூட்டங்கள்லையும் பாட ஆரம்பிக்கிறார். அந்த பாடல் உலக பிரசித்தி பெற்ற பாடலாக மாறிவிட்டது. நான் அறிந்த மட்டும் கிறிஸ்தவ பாடல்கள் பல்லவிகளில் அநேக மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட ஒரே ஒரு பாடல் நம்முடைய என்னுடைய பாரத தேசத்தில் பிறந்த பாடல். ஹல்லேலூயா. பிரியமான அமெரிக்காவிலேயோ ஜெர்மனிலேயோ இங்கிலாந்திலேயோ பிறந்த பாடல் அல்ல, ஏதோ ஒரு மேற்கத்திய நாட்டிலே பிறந்ததல்ல, என்னுடைய பாரத பூமியில பிறந்த பாடல். I have decided to follow Jesus. No turning back, no turning back. The world is behind me, the cross is before me, no turning back. இன்றைக்கு உலகத்தின் பல மொழிகள் அந்த பாடல் பாடப்படுகிறது. என் மண்ணில் பிறந்த வீர பாடல் அது.